Welcome to Information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ளஸ் டூ தேர்வு முடிவு வெளியானவுடன் ரிசல்ட் வந்து எப்படி பார்க்கலாம், ஸோ ரிசல்ட்டுக்கான லிங்க் வந்து எங்கே இருக்குது அப்படின்றத இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மே ஆறாம் தேதி காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது முப்பது மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு வந்து பள்ளி கல்வித்துறை சார்பாக இணையதளத்தில் வந்து வெளியிட்டுடுவாங்க. ஸோ அந்த ரிசல்ட் வந்து பார்க்கறதுக்கான லிங்க் வந்து பார்த்திங்கன்னா pass media, pass info dot in. So இந்த இரண்டு வெப்சைட்டில் நீங்கள் போய்ட்டு ரிசல்ட் வந்து பார்த்துக்கலாம். ஸோ கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட்டில் ரிசல்ட் வந்து வெளியிடுறாங்க. ஸோ அதில் வந்து பார்க்கும்போது ரிசல்ட் வந்து உடனே பார்க்கறதுக்கு வந்து பார்த்தா சர்வர் வந்து ப்ராப்ளம் நிறைய இருக்கும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ எந்த மெத்தடில் ரிசல்ட் பார்க்கணும் அப்படின்ற டீட்டெயில் வந்து ஸோ இந்த வெப்சைட்டில் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதில் ரிசல்ட் லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர், அதுக்கு அடுத்து வந்து டேட் ஆஃப் பர்த் வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டு, மந்த்து, இயர், ஸோ இந்த ஃபார்மெட்டில் தான் நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணணும். ஸோ என்ட்ரி பண்ணிட்டு கெட் மார்க்ஸ் அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ ரிசல்ட்டு வந்த உடனே எப்படி லைவாக பார்க்கணும் அப்படின்னாலும் நான் நெக்ஸ்ட் வந்து வீடியோ வந்து போடுறேன். ஸோ ரிசல்ட்டு அந்த பார்க்கறதுக்கான லிங்க் வந்து கே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக கூகுள்லேயும் போய்ட்டு நம்மளுடைய வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்தடுத்த அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.